முருகர் உங்கள் வாழ்வில் பண்ண அற்புதங்கள் என்னென்ன சாமி?
வலியோட நின்று வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே நான் இருக்கேன் அப்படின்னு ஓடி வந்து மனதார அருள் புரியக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய வலிகளையும் போராட்டத்தையும் சுமந்த ஒரு பீரியட் அது. கண்ணீர் விட்டு கதறி எழுத நாட்கள் உண்டு முருகனை பார்க்கும் போதெல்லாம். மூணாவது நாள் போகும்போதெல்லாம் என்னால் முடியல சார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முருகர் வந்து கடும் சோதனையை கொடுக்க ஆரம்பிச்சுட்டார். அதீத பயம் வருது மனசுல. இந்த ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னா ஒருவேளை பாத யாத்திரை போகும்போதே நம்ம இறந்துட்டா. அன்னைக்கு நடந்து போகும்போது நான் என்னென்னலாம் கோரிக்கையாக வைத்தேனோ அடுத்த வருடத்திலே அதை அத்தனையுமே சத்தியமாக அவர் நிறைவேற்றி கொடுத்தார். நாங்கள் எந்த அளவுக்கு முருகனை நான் நேசித்தேனோ அந்த அளவுக்கான வழிகளையும் மரண போராட்டத்தையும் பல தடவை கொடுத்தார். வலிக்கும் போது முருகனை அவ்வளோ திட்டு திட்டினேன், அப்படி சண்டை போட்டேன், அவ்வளோ கோவப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஏழரை சனி, அப்பாவுக்கு ஏழரை சனி, என் தங்கச்சிக்கு அஷ்டம சனி. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய கடுமையான சவால். இந்த 8 வருஷம் வாழ்க்கையில நான் சந்தித்த சவால்களும் வலிகளும் வார்த்தைகளால சொல்ல முடியாது. அந்த வார்த்தைக்கு வலிக்கு ஏன் முருகன் பக்கத்துல நிக்கல?
குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம்.
சாமி வந்து உட்காந்து வந்து ஒரு 300 தடவை முருகா முருகான் இருப்பீங்க. நான் சொன்னது குறைச்சா இருக்கும், ஆனால் 300ங்கிறது ஒரு 600 700 தடவை வச்சுக்கலாம். முருகா முருகான்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம ஆக்சுவலி என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, மீனராசி முடிச்சுட்டு நீங்கள் ரூமுக்கு கிளம்ப தான் பிளான் பண்ணியிருந்தோம். வெளியில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு 3 மணிக்கு திருப்பி இதை பற்றி பேசுங்கிறது முருகன் உத்தரவாகி போச்சு போல தெரியுது. நம்ம இதை பற்றி பேசுகிறோம். thaipusam அந்த சிறப்புகள் மக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க. முருகர் உங்கள் வாழ்வில் பண்ண அற்புதங்கள் என்னென்ன சாமி?
ஸோ முருகனை பற்றி பேசணும்னு நினைக்கும் போதே உள்ளமும் உடலும் சிலுக்குது அப்படின்னே சொல்லலாம். பல நாட்கள் பேச நினைச்ச பல விஷயங்கள்லாம் இதயத்துக்குள்ள அப்படியே கொட்டி கிடக்குது. நம்ம பேசக்கூடிய அந்த அற்புதமான வேளையில பத்துமலையினுடைய தைப்பூச ரதம் கோலாலம்பூர் மகாமாரியம்மன் ஆலயத்துல தொடங்கி பத்துமலையை நோக்கி முருகன் வந்துட்டு இருந்தாரு.
ம்
அந்த விஷுவல்ஸையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அழகா சொன்னீங்க. ராசி பலன் எடுக்கும் போதே என் மனைவியும் கரெக்டாக கால் பண்ணி முருகனை பத்தி நீங்க பேசுங்கன்னு சொல்லி ஏதோ அங்கிருந்து ஒரு உத்தரவு வர மாதிரி கடவுள்
ம் ம் நிச்சயமா சாமி. அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பேசுகிறோம் பாருங்க, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்னு யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ நேரம் இருந்த சோர்வு இப்போ இல்லாமல் இருக்கு. அது ஒரு பெரிய ஆச்சரியமா எனக்குள்ள இருக்கு. ஸோ முருகனை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலே அது உண்மையை சொல்லணும்னா வார்த்தைகள் இல்லை சார். கலியுகத்துல கண்கண்ட தெய்வம், வலியோட நின்று வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே நான் இருக்கேன் அப்படின்னு ஓடி வந்து மனதார அருள் புரியக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான்.
உண்மையை சொல்லணும்னா சொல்லும் போதே வார்த்தைகள் எனக்கு வந்து தழுதழுக்குதுன்னே சொல்லலாம். நான் சின்ன பிள்ளையிலேருந்து குழந்தையிலேருந்தே முருகா முருகா முருகான்னு வளர்ந்த ஒரு உடம்பு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வீட்டில் எல்லாருமே முருகனோட பாரம்பரியத்தில் சாமி கும்பிட்டது ஒரு பெரிய பலம். யாருக்கும் கிடைக்காத ஒரு அபூர்வம் கிடைச்சது. அம்மாவோட அப்பா பேர் பாலசுப்ரமணியம், அப்பாவோட அப்பா பேர் குழந்தைவேல். எங்கள் தாத்தா ரெண்டு பேருமே முருகரோட பேர். ஸோ நானும் முருகனை பார்த்தே வளர்ந்தேன். முருகர் வாழ்க்கையில் உண்மையை சொல்லணும்னா இந்த மூச்சை கொடுத்தது, பேச்சை கொடுத்தது, இந்த செயல், இந்த பேர் புகழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது எல்லா புகழும் முருகனுக்கு மட்டும்தான். அவர் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நம்பிட்டு இருக்கேன்.
நிச்சயமா சார். நீங்கள் விரதம் இருந்தீங்களா சாமி? தைப்பூச விரதமாக இருந்திருக்கீங்களா?
விரதம் இருக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப நாள் சின்ன பிள்ளையிலேருந்து நினச்சிக்கிட்டே இருப்பேங்க சார். அந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ஆசை. பட் வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அம்மா. சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. பட் முருகனுக்காக அந்த தைப்பூச விரதம் இருக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கனவு எனக்கு. அதை நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் எனக்கு வந்து 2020வது வருஷம் அந்த கொரோனா காலகட்டத்தில் நினைக்கிறேன். அந்த பீரியடில் தான் முத முதல்ல தைப்பூசத்துக்கு நான் மாலை போட்டு ஒரு 27 நாட்கள் விரதம் இருந்தேன்.
ம்
இப்போது என் வாழ்க்கையில் உண்மையை சொல்லணும்னா சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய வலிகளையும் போராட்டத்தையும் சுமந்த ஒரு பீரியட் அது.
ம்
இதுலேருந்து எப்படியாவது நம்ம வெளியில வந்துடணும், வந்துட முடியணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனச்சிறைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் சரி முருகனை மனசார நினைச்சு அவர் விரதம் இருந்து அவருடைய பாதத்தை போய் பிடிச்சா கண்டிப்பாக வாழ்க்கை மாறணும் அப்படின்றத விட கொஞ்சம் நிம்மதி தெளிவு கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு மாலை போட்டுட்டேன். நான் இருந்த விரதம் ரொம்ப கடுமையான விரதம். தரையில தான் படுப்பேன், சோப்பு போட மாட்டேன், சீப்பு பயன்படுத்தினதில்லை, பாய்ப்படுக்க கிடையாது. ரொம்ப காலையில் எந்திரிச்சோடனே நான் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே பச்சை தண்ணீர் தலையில் ஊற்றிக்கிட்டு முருகனுக்கு விளக்கேற்றி அவர் முன்னாடி உட்கார்ந்து மனமுருக அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு, அதே மாதிரி சாயங்காலம் வரைக்கும் விரதம் பட்டினியாக இருந்து சாயங்காலம் படைச்சிட்டு தான் சாப்பிடுவேன். இது ஒரு 27 நாள் நான் தொடர்ச்சியாக இருந்தேன். இந்த பீரியட் மிக ஒரு கடுமையான போராட்டத்துக்குரிய காலமாக இருந்தது. ஸோ பழனிக்கு நான் முத முதல்ல அப்போ தான் மாலை போடுறேன். உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முருகன் கோயில் போயிருந்தேன். பழனி முருகன் கோயில் போகிற பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை 2020 வரைக்குமே. ஸோ பழனிக்கு அப்போ நான் மாலை போடணும்னு முடிவு பண்ணுறேன். இப்போது மயிலம் பக்கத்தில் வானூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு தான் நான் ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி இருக்குது, ஒரு வேல் தான் அங்கே மூலவராக வச்சு மாலை போடுறாங்க. இப்போ நான் முருகன்ட்ட ஒன்றே ஒன்று தான் வேணேன். எனக்கு அப்போது ரொம்பவும் மன ரீதியாக ஒரு டிப்ரெஷனில் இருந்த டைம். உண்மையை சொல்லணும்னா செத்துருவோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்தோட இருந்த காலகட்டம் அது. அப்போ நான் முருகன்ட்ட வேண்டிக்கிறேன், ஒரே ஒரு பிரார்த்தனை தான், முருகா உன்னை உயிரோட வந்து நான் பாத்திரணும் அப்படின்னு தான் வேண்டுறேன். இப்போ 27 நாள் மாலை போட்டு நான் விரதம் இருந்துட்டேன். அதுக்கு அடுத்தது பாத யாத்திரை குன்றக்குடியிலேருந்து தொடங்குறோம்.
padayatra போகணும் முடிவு பண்ணிட்டீங்களா?
முடிவு பண்ணிட்டேன், padayatra போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ.
உடம்புல தெம்பு இருக்கோ மனசுல தெம்பு இருக்கோன்னு தெரியல, என்னால் ஒரு ராத்திரியை கிடக்கிறதே பெரிய சிரமம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த தருணம் அந்த ராத்திரிலாம். அப்படி இருக்கும்போது ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கையில வந்துட்டேன். கூட என் தம்பி அஜித்குமாரும் எனக்கு பக்கபலமாக அவரும் மாலை போட்டார். ரெண்டு பேரும் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறோம். கிளம்பி ஒரு நல்ல குழுவோட தான் நான் முத முதல்ல பயணம் பண்ணுறேன்.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் சாமி இங்கேருந்து?
160 கிலோமீட்டர் நாங்கள் நடந்தோம்.
அடே அப்பா, அங்கேருந்து 160 கிலோமீட்டர்.
160 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நடந்தோம். ஸோ குன்றக்குடியில் முத முதல்ல ஆரம்பிக்கிறோம். முருகனை வேண்டிக்கிட்டு, முருகா எப்படியாவது வந்துட்டா போதும் கடவுளே அப்படின்னு ஆரம்பித்தோம். ஸோ எப்படி நடந்தன்னே தெரில, அது ஏதோ ஒரு எல்லை இல்லாத சக்தி நமக்குள்ளே இறங்குன மாதிரி முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முருகனுடைய பஜனையை பாடிக்கிட்டே போனோம். ஸோ நாங்கள் நடக்கும்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான நபர்கள் எங்கள் கூடவும் நடந்துட்டு வந்தாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே காவடி எடுத்துக்கிட்டு வந்தாங்க. நிறைய பேர் பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த புஷ்ப காவடின்னு சொல்லக்கூடிய காவடி, நிறைய வேண்டுதல்கள், நிறைய பிரார்த்தனைகளோடலாம் நிறைய பேர் கொக்கி போட்டுலாம் வண்டியை இழுத்துட்டு வந்தது. இந்த மாதிரிலாம் நிறைய நிகழ்வு பார்க்க முடிந்தது. எந்த நிகழ்வு எப்படி இருந்தாலும் எனக்குள்ள ஒரே ஒரு பயம், எப்படியாவது நடந்து போய் பழனியை தொட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். முதல் நாள் நாங்கள் அப்படியே நடந்து போகிறோம் சார். கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் போகிற ஆர்வத்தில் கிட்ட போயிடலாம்னு நினச்சிட்டோம். இப்போ கிட்ட போயிட்டு ஒரு காட்டுப்பகுதியில் தூங்குறோம். எல்லாருமே தூங்குறாங்க. நான் 40 கிலோமீட்டர் நடந்துட்டு விடியற வரைக்கும் முழிச்சிட்டே படுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
படபடன்னு இருக்கு, பதட்டமாக இருக்கும் அப்போல்லாம் எனக்கு அந்த பீரியடில். அப்போ எப்படா விடியும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். முருகா எப்போ ஒவ்வொரு சிந்தனையுமே மனசில் ஒரு பதட்டத்தோட பயத்தோடவே அந்த நாட்கள் எனக்கு நகருது. எப்படியா வந்து சாமி உன்னை கிட்ட வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். திருப்ப ஆஸ் யூஷுவல் தூக்கமே இல்லாத நான் அடுத்த நாள் எந்திரிப்பேன். திருப்ப காலையில் குளிப்பேன். உடம்பு ஃபுல்லாக பட்டை போட்டுக்கிட்டு அப்போ முருகனுக்கு தீபாரதனை பண்ணி மறுபடியும் அந்த நாளை நாங்கள் தொடங்குவோம். இது ஆஸ் யூஷுவல் ரொட்டீனாகவே இருந்துடுச்சு சார்.
ம். ஆனால் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நடந்து போய் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க முதல் நாள், அடுத்த நாள் எழுப்புறப்ப நம்மளுக்கு இருக்கும் பாருங்க ஒரு டென்ஷனு,
ஐயோ, காலுக்கெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கும் சார்.
பிச்சுரும்.
கால்லாம் ரொம்ப வீக்கம்.
அப்போதான் படுத்த மாதிரி இருக்கும். அரை மணி நேரத்தில் எழுப்பி எழுப்பிடுவாங்க. ஏ விடிய போதப்பா, எந்திரியப்பா, வேகமா கிளம்புன்னு எழுப்பி விட்டுருவாங்க.
அதே தான் சார், ஜிவ்வுன்னு இழுக்க ஆரம்பிச்சிருச்சு சார். ஆனால் நிறைய பக்தர்கள் பல வருடங்களாக பாத யாத்திரை வராங்க. எனக்கு அது முதல் அனுபவமாக இருந்ததுனாலும் உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் அந்த பீரியட் நான் ரொம்ப பலவீனமாக இருந்தேன். அதால் எனக்கு ரொம்பவே அது ஒரு பெரிய சோதனை காலமாக இருந்துச்சு. அப்போ முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டது ஒன்றே ஒன்று தான், உன்னை வந்து நான் எப்படியாவது பார்த்துடணும் கடவுளே, நீ எப்படியாவது என்னை கொண்டு வந்துரு, உன்னை வந்து பார்த்துட்டா மேபி என் வாழ்க்கையில் நான் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மனபயமும் பதட்டமும் எனக்குள்ளே போயிடும் அப்படின்னு நான் நம்பிட்டு போகிறேன். அப்போ அப்படியே வழி நெடுக இருக்கக்கூடிய எல்லா கோவிலையும் தரிசனம் பண்ணுறோம். அந்த thaipusam த்தில் நிறைய அன்னதானங்கள் அங்கங்கே எல்லாருமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு ஒரு நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைச்சது. அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன் சார். கிட்டத்தட்ட 3வது நாள் போகும்போதெல்லாம் என்னால் முடியல சார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முருகர் வந்து கடும் சோதனையை கொடுக்க ஆரம்பிச்சுட்டார். அதீத பயம் வருது மனசுல. இந்த ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னா ஒருவேளை பாத யாத்திரை போகும்போதே நம்ம இறந்துட்டா எப்படி வீட்டுக்கு கொண்டு போவாங்க நம்மள, அந்த மாதிரிலாம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சுட்டேன்.
இன்னொன்று சாமி, கால் கண்ணி போகும். அப்போ குத்துற கல்லெல்லாம் பயங்கரமான ஒரு பெயின் கொடுக்கும்.
கடுமையான வலி இருந்தது. சில நேரங்களில் முடியாமல் இருந்துச்சு, சில நேரங்களில் அதீத சோர்வு மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஏன் தூக்க மாத்திரைலாம் வாங்கி சாப்பிட்லாம்னு நினச்சேன் சார். நான் கிட்டத்தட்ட 3 ராத்திரியும் தூங்கலை சார். அங்கே நடந்து போயிட்டே இருக்க தூக்கமே வரல. அப்போ நான் மெடிக்கலில் போயிட்டு டேப்லெட்லாம் வாங்கி மாத்திரையை போட்டுட்டும் திருப்பி தூங்காமலே மறுபடியும் முழிச்சிட்டே இருப்பேன் சார் விடிகிற வரைக்கும்.
ம். ம்.
ரொம்ப சிரமப்பட்டேன் அந்த பீரியடில். இப்போ முருகன்ட்ட ஒன்றே ஒன்று தான் வேண்டிக்கிட்டேன், எப்படியாவது என்னை கொண்டு வந்து சேர்த்துரு கடவுளே உன் பாதத்தில் அப்படின்னு வேண்டுறேன் சார். அப்புறம் 7வது நாள் நாங்கள் சாமி பார்க்குற மாதிரி, thaipusam தன்னைக்கு பார்க்குற மாதிரி ஒரு 7 நாட்கள் அப்படியே நடந்தே போக ஆரம்பித்தோம். நிறைய அனுபவங்கள் அது வாழ்க்கையில் கடவுள் சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாவது கடைசி 6வது நாள் ராத்திரி போயிட்டு பழனி பஸ் ஸ்டாண்ட் அடிவாரத்தில் ஒரு ஓரத்தில் துணியை பிரித்து போட்டுட்டு துண்டை 6 நாள் தூங்கலை. அந்த 6வது நாள் ராத்திரி தான் நான் என்னை மீறி தூங்கினேன் அப்படின்னு என் கூட வந்தவங்கலாம் சொன்னாங்க.
அப்ப நீங்க பழனி போனதுக்கப்புறம் அந்த தூக்கத்துக்கான விஷயம் ஆரம்பிச்சிருச்சு,
ஆமா, அங்கதான் தூக்கம் இருந்துச்சு சார்.
தொடங்குது. அப்படி எடுத்துக்குவோம் நம்ம.
அப்படிதான் சார் உண்மை.
ம்
அது நீங்க அழகா சொன்னீங்க. அப்படிதான் தூக்கமே ஆரம்பிக்குது சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு உண்மையை சொல்லணும்னா தூங்குறதுக்கு நான் கடுமையான போராட்டத்துல இருந்தேன். தூக்கமின்மை என்பது என்னை ரொம்ப ஆட்கொண்டுச்சு. மேபி அது என்னோட வேலை பளுவா அல்லது இருக்கக்கூடிய துறை சார்ந்த பிரச்சனையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். அங்கதான் என்னை மீறி நான் அசந்து முதல்ல அப்படியே என்னை மீறி தூங்கிட்டேன். அப்புறம் அதிகாலை வேலையில காலையில எழுந்திரிச்சோன்னே அங்கே இடும்பன் மலைக்கு முதல்ல போய் சாமி கும்பிட்டு அப்புறம் தான் பழனி முருகனை பார்க்கணும் அப்படின்னாங்க.
ம் ம்
அந்த பழைய ஆவினன்குடி கீழே பழைய மூலவர் கோயில் இருந்துச்சு, அதை சாமி கும்பிட்டோம். இந்த இடும்பன் மலைக்கு மேலே ஏறும்போதெல்லாமும் பயமாக தான் இருக்குது. அந்த படிக்கட்டுலாம் ஏறி வர முடியுமான்னு தெரியல. பட் ஏறி அங்கே நின்ன உடனே ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு, அந்த அப்படியே அந்த அந்த சில்லுன்னு வந்த அந்த காற்று நம்ம மேலே படும்பொழுது ஏதோ முருகப்பெருமானே நம்மளை அணைச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய உணர்வு எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. ஏதோ ஒரு உடம்பெல்லாம் செலுத்து அந்த இடத்துல ஒரு தெய்வீகமாக உணர்ந்து அந்த இடத்துல உட்கார முடிஞ்சது. அப்புறம் காலம் விடிய விடிய பயமாகவும் இருக்கு. ஏன்னா முதல் தடவை நான் பழனி பாத யாத்திரை போறேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான நபர்கள் நிற்கிறாங்க சார். ஒரு 10 கிலோமீட்டர் மட்டும் நெக் டு நெக் கியூ நின்றுட்டு இருக்குது. எனக்கு அதுதான் முதல் அனுபவம். போகிறோம், என்னால் எப்படி முடியும், நம்மளால ஏற முடியுமா? அப்போ யானை பாதைன்னு ஒரு வழி இருக்குது.
ம்
அந்த யானை பாதை படிக்கட்டு வழியாக தான் பக்தர்களை அனுமதிக்கிறாங்க. அந்த அந்த டைம்ல எப்படி நம்மளால ஏற முடியும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பயமாவே எனக்கு இருக்கு. எனக்கு அந்த ஃபோபியா மாதிரி, இந்த ட்ரௌமா மாதிரி கூட்டத்தில் எப்படி நம்ம என்ன பண்ண போறோம்னா நான் ரொம்ப பதட்டப்பட்டு நிற்கிறேன். பட் எப்படி சாமி என்ன கொண்டு போனாருன்னே தெரியலைங்க. அப்படி ஒவ்வொரு அடி நகரும் போதெல்லாம் பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த காவடி, அந்த இடத்துல அவங்க ஆடக்கூடிய அந்த நடனம், அந்த காவடியை வச்சு ஆடிட்டு இருக்கக்கூடிய ஆட்டங்கள் எல்லாமே அப்படியே முருகனே ஏதோ முன்னாடி நின்று நின்னுதோ வா வந்துட்ட, கிட்ட வந்துட்ட, வா என்னை வந்து பாத்துரு அப்படின்னு சொல்லி கூட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன் சார். பழனி ஆனால் உண்மையை சொல்லணும்னா விவரம் தெரிஞ்சு நான் போனதே இல்லை சார். அதுதான் என்னோட முதல் பயணம். வீட்டில் அப்பா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையில ஒரு தடவை ஒன்று பழனி கூட்டு போனோம், படிக்கட்டில் அப்படியே நீ மாட்டு ஏறி ஓடிட்டே இருந்துடா முன்னாடி அப்படின்னு அப்பா அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. பல கோயில் போயிட்டேன் நான், ஆனால் பழனி மட்டும் என்னால் போகணுன்ற அந்த கடவுள் எண்ணத்தையும் கொடுக்காம இருந்தாங்க. அப்போ நான் உள்ளே போகிறேன் சார், கூட்டத்தோட கூட்டம், லட்சக்கணக்கான நபர்களோடு நானும் ஒருவனாக போகிறேன். உண்மையை சொல்லணும்னா முதல் பயணத்தில் முருகர் எங்கே இருந்தாருன்னு எனக்கு தெரியல. கூட்டத்தோட கூட்டம் போனால் எல்லாம் தள்ளி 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 விட்டாங்க. வெளியில வந்துட்டு சார் உருண்டை ஒன்று தான் வேண்டிட்டு போகிறேன், முருகா எப்படியாவது அடுத்த முறை நான் வரும்பொழுது கண்டிப்பாக உன்னை பக்கத்தில் உட்காந்து கண் குளிர பார்க்கணும் கடவுளே, முன்னாடி உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு மட்டும்தான் என்னோட ஒரே பிரார்த்தனை. பெரும்பாலும் நான் முருகன் கோயிலில் எந்த சாமிக்கு போனாலும் ஒரே வேண்டுதல் இது மட்டும்தான், உங்களை பக்கத்தில் நின்று பார்க்கணும், யாரையும் என்னை தள்ளி விடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு மட்டும்தான் நான் வேண்டுவேன். அப்படி இருக்கும்போது பழனிலையும் அந்த வேண்டுதலை வைக்கிறேன், அடுத்த முறை வந்து ஒன்று நான் பார்க்கும்பொழுது உன் பக்கத்தில் கண் குளிர உட்காந்து ஒன்று பார்க்கணும் கடவுளே அப்படின்னு. ஏன்னா முருகனுக்கும் எனக்குமான ஒரு அது அந்த ஒரு காதல் அப்படின்றது அது அது வார்த்தையாலவே சொல்ல முடியல. அது ஒரு ஆத்மார்த்தமான உணர்வா. அப்பா என்ன செய்வாங்களோ, அம்மா என்ன செய்வாங்களோ, தம்பி தங்கச்சி என்ன செய்வாங்களோ, ஒரு காதலி எப்படி இருப்பாங்களோ, ஒரு துணைவி என்ன பண்ணுவாங்களோ, அது எல்லாத்துக்குமான ஒரு பந்தமா முருகனை பார்க்க முடிஞ்சது. சின்ன பிள்ளையிலேருந்து எது வேணாலும் உரிமையாக கேட்கறது, எது வேணாலும் உரிமையாக சண்டை போடுறது, எதுனாலும் நீ பார்த்துக்க அப்படின்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பற்று அவர் மேலே வந்ததுனால கண்குளிர பார்த்தா போதும்னு பார்த்தது. நான் பார்க்குறப்பெல்லாம் அழதான் வரும். சாமி எப்போ பார்த்தாலும் எனக்கு கண் கலங்கும்.
கண்ணீர் விட்டு கதறி எழுத நாட்கள் உண்டு முருகனை பார்க்கும் போதெல்லாம். அப்படி பார்த்த உடனே
இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? முருகனை பற்றி பேசினா அழுதுருவேன் சார் அப்படின்னீங்க.
ஆமா ஆமா, நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், முருகனை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சுட்டா கண்ணே கலங்கிடும் அப்படின்னு.
பரவாயில்ல சார் அழுங்கன்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம்.
அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பந்தம் முருகனோட இருந்துச்சுங்க சார். அப்ப நான் வேண்டிக்கிட்டு நல்லபடியா தரிசனம் முடிச்சுட்டு வரோம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனையில தவிச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய மன போராட்டத்துல இருந்தேன். எனக்கு கடவுள் அன்னையிலேருந்து தூங்குறேன், என்னை மீறி நல்லா தூங்குறேன், வரும்போதெல்லாம் நான் வண்டியில தூங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. ஸோ அதற்கடுத்து முருகப்பெருமான் நடத்திய அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் விவரிக்கவே முடியாத அளவுக்கு நடந்துச்சு. அந்த பாத யாத்திரையாக நான் போகும்போது அந்த 7 நாட்கள் நான் அனுபவிச்ச அந்த வலி, அந்த ஒரு மனப்போராட்டம், அந்த ஒரு மரண வேதனைகள் அத்தனையும் முருகனுடைய காதுக்கு கேட்டிருக்கு. அன்னைக்கு நடந்து போகும்போது நான் என்னென்னலாம் கோரிக்கையாக வைத்தேனோ அடுத்த வருடத்திலே அதை அத்தனையுமே சத்தியமாக அவர் நிறைவேற்றி கொடுத்தார். அதெல்லாம் என்னைக்குமே ஒரு மெய்சில் இருக்க முடியாத ஒரு பிரமிப்பான அனுபவம் தான்.
நிச்சயமா சாமி, உங்கள் வாழ்க்கையில் முருகர் ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. ஒரு தைப்பூசத்துக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையை மாற்றிருக்காரு. இப்போ thaipusam வரத இருக்க உறவுகள்லாம் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்குவாங்க. சார் இவர் வாழ்க்கை மாதிரி இருக்குது, நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு போகிறோம், நம்மளுக்கு வாழ்க்கை மாறும்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் அவங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரங்கள்ல முருகனால வாழ்க்கை மாறின எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
அது என் குடும்பத்திலே இருக்குங்க சார். அது சுற்று வட்டாரன்றதை தாண்டி நான் எந்த அளவுக்கு முருகனை நேசிக்கிறேனோ, என் மனைவி சின்ன குழந்தையிலிருந்து அவங்களும் முருகன் மீது அதீத பிரியம் கொண்டவர்.
ம். ஆமாம், மலேசியாவில் அவர் தானே.
ஆமா, அவங்க என் மனைவி வந்து உயிர் நாடி அப்படின்னு தான் முருகனையே பதிவு பண்ணுவாங்க. அவங்களும் உயிர் மாதிரி நேசிப்பாங்க. ஸோ அவங்க அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் நான் முருகனை வேண்டும் போதெல்லாம் எனக்கு முருகனே கணவனாக கிடைக்கணும், முருகனே கணவனாக கிடைக்கணும்னு தான் நான் வேண்டிப்பேன் அப்படின்னு என்கிட்ட அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதில் ஒரு பெரிய அதிசயம் அற்புதம் நடந்தது என்னென்னா, நான் கடந்த வருஷம் நானும் என் மனைவியும், அப்போல்லாம் எனக்கு அவங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்க. நான் தைப்பூசத்துக்கு நாங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் மகா மாரியம்மன் கோவிலிருந்து 10K Murugan கோயில் வரைக்கும் நடந்தே வந்தோம். நாங்கள் 2 பேரும் நடந்து வந்து பக்தர்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு முருகனை மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்தோம். ஸோ கடவுள் அருளோடு எங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடந்துச்சு.
ம் ம்.
இந்த தைப்பூசத்துக்குள்ள அது கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தார். நாங்கள் அதை எதிர்பார்க்கல, அதை எப்படி நடக்கணும்னு நினைச்சு பார்க்கல. பட் ஆண்டவனே அதை ஒரு பெரிய அதிசயத்தை அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதே மாதிரி நான் என் கண் கூட பார்த்துருக்கேன். என் கூட தைப்பூசத்துல பாத யாத்திரையா வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு கடவுள் அருளோடு ஒரு பெரிய பெரிய இடத்துல பெரிய புகழ்பெற்றவர்களாக விளங்குறதையும் பார்க்க முடியுது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த ஃபார்மட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல போல தெரியுது. இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் ஃபாலோ பண்ணாமல் மனசில் என்ன தோணுச்சோ அதைத்தான் ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டீங்களோ?
இல்லை சார், என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆத்மார்த்தமாக நினைக்கிறது மனசு தான் சார் கடவுள், எண்ணங்கள் தான் செயல்களாக மாறும். நீங்கள் எந்த கடவுளை அந்த கடவுளோடு உங்களுக்கு ஆத்மார்த்தமாக இணக்கமாகணும்னு விருப்பப்படுறீங்களோ, ஸோ நம்ம எல்லாருமே எல்லா சாமியும் கும்பிட்றோம் சார். பட் எல்லா சாமியோடும் எல்லாருக்கும் பெரிய ஈர்ப்பு வர்றதில்லை சார். இப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தை ரொம்ப நேசிக்கிறீங்க, நான் முருகனை நேசிக்கிறேன், சிவபெருமான ஒருத்தவங்க நேசிக்கிறாங்க, சாய்பாபா ஒருத்தவங்க கும்பிட்றாங்க, வாராகி என் கூட பேசுதுன்னு பல பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு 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 தெய்வத்தோடு அவங்களுக்கான இயற்கையாகவே சில ஒன்றுதல்கள் இயற்கையாக ஏற்படும் சார். அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் மனம்தான் கடவுள், உங்கள் எண்ணங்கள் தான் செயலாக மாறும். அது முருகன்கிட்ட போகும்போது என்னுடைய மனசு என்கிட்ட பேசுகிற மாதிரி நான் உணர்றேன், அதை ஆத்மார்த்தமாக ஃபீல் பண்ணுறேன். அவர்கிட்ட நான் ஒரு நம்பிக்கையாக நினைக்கிறேன், அவர்கிட்ட மந்திரம் சொல்ல வேணாம், அவரை எதுவும் தாச்சா பண்ண தேவையில்லைன்னு சொல்லி என் மனசு சொல்லுது. ஸோ முருகன்கிட்ட நான் பொதுவாக நம்ம உறவுகளுக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உள்ளத்துல உண்மையான பக்தியை வச்சுக்கிட்டு முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து அவன் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட உண்மையான அன்பு, உண்மையான நேசம், உண்மையான கோரிக்கை, உண்மையான வழியோடு நீங்கள் அவன் பாதத்தை இறுக்கமாக பிடிச்சா சத்தியமாக உங்க வாழ்க்கைக்கு எண்ணில் அடங்காத 1000 மாற்றங்களை செய்யறதுக்கு அந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கு.
ஜோதிடத்தை பற்றி பேசும்போதும் சரி, இல்லை நம்ம சனிப்பெயர்ச்சியை பற்றி பேசும்போதும் சரி, நீங்கள் சொன்ன ஒரே விஷயம் முருகா. ஆரம்பிக்கிறப்பையும் முருகா, க்ளோஸ் பண்ணுறப்பையும் முருகா அப்படிங்கிற அளவுக்கு முருகரா அவ்வளோ பிரியமாக ஒரு லவ் பண்ணுறீங்க நீங்கள். இந்த மாதிரி லவ் பண்ணுறப்போ முருகன் உங்களை சோதிச்சிருக்காரா? முருகனுக்கு உங்களுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கா? இல்லை முருகரை நீங்கள் திட்டிருக்கீங்களா?
எனக்கு தெரிஞ்சு சொல்லாமான்னு தெரியலைங்க சார், என் அளவு முருகனை யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. நான் முருகனை திட்டியதால் எங்கள் அம்மா என்னை நிறைய தடவை அடிச்சிருக்காங்க.
ஏன் அதை கேட்டேன்னா, முருகரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லவ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சோதனை கொடுப்பாரு. அதுவும் தாங்க முடியாத சோதனை கொடுப்பார். ஒரு பீரியடில் திட்டிட்டு வெளியே போகிற அளவுக்கு கொடுப்பாரு. அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சான்னு கேட்கறதுக்காண்டி தான் கேள்வி கேட்டேன்.
இல்லை சார், முருகனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேசிச்சதுக்குரிய ஒரு அற்புதமான அனுபவம் என் வாழ்க்கையில் இருக்குது. நான் இன்ஜினியரிங் படித்து முடித்தேன் சார். இன்ஜினியரிங் முடிச்சிட்ட உடனே நான் எந்த கம்பெனிக்கும் பெருசாக இன்டர்வியூ போனதே இல்லை சார். என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு. அவர் திருச்சியில் ஒரு ப்ராஜெக்ட் சென்டரில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவர் என்னை கூப்பிட்றாரு. அப்போ தான் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்த பீரியடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் அவர் என்னை கூப்பிட்றாரு, அருண் நீங்கள் வந்துடுறா, எப்பரா ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருக்க போற அப்படின்னு சொல்கிறாரு. நீ வந்துட்டீங்கன்னா உனக்கு பிரேக் வந்துச்சுன்னா திருப்ப வேலைக்கு போக முடியாதுடா அப்படின்றாரு. இல்லைடா எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது போதுடா இது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ அவர் இல்லை என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாரு, நீ வா வந்து பாரு, கொஞ்ச நாள் இரு, உனக்கு செட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு சார். அப்போ நான் எப்படின்னா, நான் ஜாதகம் பார்க்கறதே காலையிலே நம்ம வீட்டில் பஞ்சலோகத்தில் 3 அடியில் முருகர் சிலை சார். அந்த முருகனுக்கு எனக்கு ஒரு பெரிய தொடர்பு என்னன்னா, நான் பிறந்த தினத்தன்று தான் அந்த முருகன் எங்கள் வீட்டுக்கு வரார் திருக்கல்யாணம் பண்ணி.
ம் ம்
தாத்தா எல்லாம் முருகனுக்கு கோவில் கட்டுறாங்க. அப்போ கோவில் இல்லை, அந்த கோவில் முழுமை பெறலை, கோயில் பீடம் மட்டும்தான் வச்சிருக்காங்க. ஆனால் திருவிழா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ பஞ்சலோக சிலை தயார் பண்ணி திருக்கல்யாண சாமிக்கு பண்ணி ஊர்வலத்தோட வந்து வீட்டில், அப்போ கோவில் இல்லாதனால வீட்டில் வைக்கணும்னு சொல்றாங்க. தாத்தா தான் பெரியவங்க, அம்மாவோட அப்பா தான் பெரிய தாத்தா. சரி நம்ம வீட்டிலேயே சிலை இருக்கணும்னு எல்லாரும் சொல்லும்போது நம்ம வீட்டில் நான் பிறக்கிற காலையில் 5:30 மணிக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சு சாமி 5:30 மணிக்கு வீட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னு எங்கள் அப்பா என்னைக்கும் சொல்லுவார். அது உன் அண்ணன் தாண்டா அண்ணன் தாண்டா அண்ணன் தாண்டான்னு சொல்லியே வளர்ந்தாரு. நானும் சின்ன குழந்தையிலேருந்து அந்த முருகனை பார்த்து தான் சார் வளர்ந்தேன். அப்போ நான் திருச்சிக்கு என் ஃப்ரெண்டு வேலை கூப்பிட்றாருன்னொடனே அந்த முருகனை நான் அப்போ ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2-3 வருஷம் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். 2 இயர்ஸ் அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு ரொம்ப ஒன்றி வந்துட்டேன். எதுனாலும் அவர்கிட்ட தான் பேசுறது, எதுனாலும் அவர்கிட்ட தான் சொல்றது, சரின்னா சரினாலும் அவர்கிட்ட தான் மனசார பேசிக்கிறது, மறைவு இல்லாமல். அப்போ வேலைக்கு கூப்பிட்டோடனே நானும் ரெடி ஆகிட்டேன். சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன் சார். நான் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த முருகன் முன்னாடி தான் நிற்கிறேன். நான் காலை பிடிச்சின்னு கத்தி அழுதுட்டேன்.
எப்படி ஒரு விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தம் வந்துச்சு. ஏன்னா நான் அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது மிகப்பெரிய ஒரு கலக்கத்தோடு உட்கார்ந்து அந்த முருகனை பார்க்க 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 அந்த முருகன் என்னை தெளிய வச்சான். திருப்பி அவர் விட்டுட்டு போறோமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய வலி இருந்துச்சு சார். பெரிய கஷ்டப்பட்டேன். அப்போது ஒரு வாரம் போயிருந்தேன் சார். என்னால் ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே இருக்க முடியலைங்க. டக்குன்னு நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு, இல்லை என்னால் முடியல, எனக்கு உடம்பு மனசு ஒரு மாதிரியா இருக்கு, நான் திரும்ப போயிடுறேன் அப்படின்ட்டு திருப்பி அங்கே வந்துட்டேன். அந்த அந்த முருகனை பார்த்தே நான் வளர்ந்தேன். அந்த முருகன் பண்ண அதிசயத்தெல்லாம் பேசுறேன்னா நம்ம 10 சீரியஸ் தொடர்ந்து அதை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் அழகாக கேட்டீங்க, முருகனை திட்டிருக்கீங்களான்னு கேட்டீங்க.
ம் ம்
அந்த அந்த மாதிரி நேசித்த அதே arun kumar முருகனை வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் நான் பேசியிருக்கேன். அதுக்கு எங்கள் அம்மா என்னை அடிச்சிருக்காங்க, அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் வாழ்க்கையில் யாரையுமே நம்பினதில்லை சார். முருகனை மட்டும்தான் ரொம்ப ஆழமாக நம்பினேன். இன்னைக்கு சின்ன பிள்ளையில நமக்கு பேர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி கௌரவத்தை கொடுத்தது அவர் தான். நம்ம சொல்கிற வார்த்தை சரியா இருக்கான்னு தெரியாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கணும்னு நினச்சா மட்டும்தான் சேர்ப்பார். இன்னைய வரைக்கும் நான் பார்க்கக்கூடிய ஜோதிடமும் நான் பேசக்கூடிய வார்த்தை நான் வணங்கும் முருகன் மீதானையாக என்னால திறமெல்லாம் இல்லை. பேசுகிற வார்த்தையை நல்ல வார்த்தையாக மாற்றி கொடு முருகான் தான் எப்பொழுதுமே நான் வேண்டுறது. ஸோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் முருகப்பெருமான் சேர்த்துக்கிட்டு இருக்கார். அப்படி சேர்க்கும் போது சில காலகட்டங்களில் தனிப்பட்ட முறையில் நிறைய அழுத்தங்களையும் சவால்களையும் அவரும் கொடுத்தார். ஸோ அப்படி கொடுக்கும்போதெல்லாம் நான் நிறைய உடஞ்சு போயிட்டேன் சார். நான் திருச்செந்தூருக்கு தொடர்ச்சியாக மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 முறை போய் பார்க்கறது வழக்கமாக இருந்துச்சு சார்.
திருச்செந்தூர் மட்டும் இல்லை சாமி, கொடைக்கானல் போகிறீங்க, இருக்கிற எல்லா முருகன் கோயில் போகிறீங்க. நம்ம ஒரு பிளானே வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் அது ரிவீல் பண்ண வேணாம், நெக்ஸ்ட் ஒரு பிளானே வச்சுருக்கோம். பட் இத்தனை இடத்துக்கு போகிறவர் எப்படி பழனிக்கு போக மாட்டேங்குது எனக்கு யோசனையாக இருக்குது.
அது எனக்கே தெரியலைங்க சார். நான் பழனி போனதே இல்லைங்க சார். அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போனேன். அந்த முதல் தடவை கிடைச்ச அனுபவங்கள் வாழ்க்கையில எண்ணிலடங்காது சார். நடக்க முடியாத விஷயங்கள்லாம் நான் முருகன்ட்ட கேட்டேன் சார், நடந்துச்சு. அதில் முதல்ல நான் வேண்டிட்டு வந்தேன், முருகா அடுத்த முறை உன்னை நான் சந்திக்க வரும்பொழுது நான் இந்த மாதிரி இடையூறே இல்லாமல் நான் உன்னை வந்து மனநிறைவாக சாமி பார்க்கணும்னு வேண்டிட்டு வரேன். எல்லாரும் நினைக்கலாம், என்னங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க 4 பேர் இருப்பாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் போய் பார்க்கலாமே நினைப்பாங்க. நான் இன்ன வரைக்கும் கோயிலுக்கு போகிறது யார்ட்டையும் அந்த சிபாரிசு கேட்கறது கூச்சப்படுவோம் சார். எந்த சாமி பார்க்க போனாலும் கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்று வேண்டிப்பேன், ஒன்று உங்களை வந்து பக்கத்தில் அளவு பார்க்கறதுக்கான தகுதியை கொடுங்க, இல்லை அட்லீஸ்ட் நான் நீங்கள் திருச்செந்தூர்ல நான் எப்படி வேண்டியிருக்கேன்னா செக்யூரிட்டி வேலை கிடைச்சா கூட போதும் முருகா, உன்னை பக்கத்தில் இருந்து பார்ப்பேன் அப்படின்லாம் நான் வேண்டிட்டு வருவேன். ஸோ அப்படி இருக்கும்போது பழனியில் நான் அதே மாதிரி வேண்டிட்டு வந்தேன். அது ஒரு பேர் சொல்ல முடியாத ஒரு பெரிய அரசியல் தலைவரோட அறிமுகம் கிடைச்சது அப்போ. அப்புறம் அடுத்த முறை நான் அதே thaipusam த்துக்கு மாலை இட்டு போகும்போது அவங்களே ஏற்பாடு பண்ணி கூட்டு போயிட்டு சாமியை பார்க்க வைங்கன்னாங்க. ஆறுபடை முருகனையும் நான் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புத பாக்கியத்தை முருகன் அடுத்த பீரியட்லேயே எனக்கு கொடுத்தாங்க. ஸோ நிறைய அதிசயத்தை பண்ணிட்டு இருந்தாலும் அவர் கொடுத்த சோதனை மாதிரி வாழ்க்கையில யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு முருகனை நான் நேசித்தேனோ, எந்த அளவுக்கு அவனை காதலிச்சனோ, எந்த அளவுக்கு அவன் மேல அதீத பற்றோடு இருந்தனோ, அந்த அளவுக்கான வழிகளையும் மரண போராட்டத்தையும் பல தடவை கொடுத்தார்.
அவரெல்லாம் சொல்லி அழாத நாட்கள் இல்லை. பல இரவுகள் கத்தியிருக்கேன், பல இரவுகள் போராடி இருக்கேன், பல இரவுகள் அவரோட மட்டுமே பேசியிருக்கேன். மனசு எப்பெல்லாம் வலிக்குதோ நைட்லலாம் உட்காந்து நான் அவரோட உட்காந்து பேசியிருக்கேன், நைட்லலாம் உட்காந்து அழுதுருக்கேன். ஆனால் அப்படிலாம் அழும்போதெல்லாம் செவி கொடுத்து முருகன் கேட்க மறந்துட்டானோ அப்படின்னு நினச்சி பல நாட்கள் நான் சண்டை போட்டிருக்கேன். நிறைய அசிங்கமாக பேசியிருக்கேன் அவரை, நிறைய திட்டினேன், யாரும் சொல்ல முடியாத வார்த்தைகளாலாம் நான் திட்டினேன். அது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. அவர் மேலே அந்த உரிமையில் நான் அதை பேசினேன். அப்போ நான் பேசும்போதெல்லாம் அம்மா தான் திட்டுவாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அம்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான், அந்த முருகன் உனக்கு எது நல்லதோ அதை மட்டும் செய்வான்ப்பா. அதை அம்மா சொல்லி சொல்லி எனக்கு வளர்த்தது ஒன்று தான். இன்றைக்கி அவங்க சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். 100 நபர்கள்ட்ட நான் பழகினாலும், பழகிறவங்களே நம்மளை எதிரியாக நினச்சாலும், அல்லது நண்பர்கள் விட்டு போனாலும், உறவுகள் விட்டு போனாலும், அம்மா ஒன்றே ஒன்று தான் சொல்லுவாங்க. என் கிளைண்ட்ஸ் உள்பட நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, எல்லாம் பாசிங் கிளவுடு மாதிரி மாறி போகும். சிலரோட நம்ம ஒன்றி பழகிடுவோம். முருகனை எந்த அளவுக்கு நேசிச்சனோ அந்த அளவுக்கு கடுமையான வழிகளையும் அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்போல்லாம் உன்னை மட்டும்தானே உயிராக நினச்சி வந்தேன், எல்லாத்துக்கும் நீ இருக்குன்னு தானே நம்பினேன், எல்லாத்துக்குமே இன்ன வரைக்கும் எனக்குன்னு நான் ஒரு இடத்த கூட கிரெடிட் எடுத்துக்கிட்டது இல்லையே. சின்ன பிள்ளையிலேருந்து முருகன் தான் முருகன் தான் முருகன் தான் தானே வளர்ந்தோம், அப்புறம் ஏன் கடவுளையே சோதிக்கிறீங்க அப்படின்னு நான் பல நாள் அழுதுருக்கேன். இவன் என்னை விட வீட்டில் அம்மா மிகப்பெரிய முருக பக்தர், எங்கள் அப்பா முருக பக்தர், என் தம்பி தங்கச்சி எல்லாமே முருகன் பைத்தியம். நம்ம வீட்டு பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 50 படம் இருந்துச்சுன்னா 46 படம் முருகன் படம் மட்டும்தான் இருக்கும். அதில் 10 முருகன் சிலை வச்சுருப்பேன். ஸோ அப்படியே வளர்ந்துட்டேன் சின்ன பிள்ளையிலேருந்து. அப்படி இருக்கும்போது ஏன் ரொம்ப சோதிக்கிற அப்படின்னு கடுமையான வலி ஏழரை சனி எனக்கு ஆரம்பித்த பீரியடு. இந்த ஏழரை சனியினுடைய அத்தனை தாக்கத்திலும் இப்போ முருகன்ட்ட டெய்லி சண்டை தான். அந்த 8 வருஷம், இந்த 8 வருஷமா முருகன்ட்ட போடாத சண்டை இல்லை. பயங்கரமாக அவர்கிட்ட கோச்சிக்கிட்டேன், பயங்கரமாக திட்டினேன், பயங்கரமாக பேசுகிறேன். என்னதான் இருந்தாலும் அப்பாட்ட சண்டை போட்டாலும் அப்பா நம்மளை விட்டு கொடுக்காத மாதிரி 1000 சண்டை போடு, நீ கோபமாக பேசு, எது பண்ணாலும் சரி, வலின்னு வரும்பொழுது எப்படி ஒரு சின்ன குழந்தை அப்பாட்ட ஓடி போய் நிற்குமோ அந்த மாதிரி இன்றைக்கும் அவரை விட்டு வெளியில் வர முடியல. அவர் இன்னைக்கு இறுக்கமாக நம்மளை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காரு. பட் ஒவ்வொரு சூழ்நிலைகளை கடக்கும்போது அப்புறம் அவர் மேலான புரிதல் வருது. இன்னைக்கு நம்ம டீ குடிக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னேன். பெரும்பாலும் எல்லாருமே சொல்லுவாங்க சார், நமக்கு குழந்தை பிறக்கும் போது தான் நம்ம அப்பா அம்மாவோட அருமை தெரியும் அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன் சார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உணரும் போது தான் அதை ஃபீல் பண்ண முடியும்னு நம்பினேன் சார். அதே மாதிரி தாங்க நம்ம முருகனை வந்து வலிக்கும் போது முருகனை அவ்வளோ திட்டு திட்டினேன், அப்படி சண்டை போட்டேன், அவ்வளோ கோவப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு அதை உணர முடியுது. நம்ம வேணும் அப்படின்னு நினைச்சதெல்லாம் அவர் கொடுக்கலையோ நம்ம நினைச்சோம். ஆனால் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம முருகனை நீ மனசார கும்பிடுறப்பா அந்த முருகன் உன்னை கைவிட மாட்டான். ஒரே வார்த்தை அவங்க சொல்றது, உனக்கு எது சரியோ வாழ்க்கையில் அது மட்டும்தான் உன்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம துறை உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. பல தரப்பட்ட மக்கள் வந்து பேசுவாங்க, பழகுவாங்க, நிறைய கிளைண்ட்ஸ் அறிமுகமாவாங்க. சாதாரண மக்களில் தொடங்கி மிகப்பெரிய இடத்துல துறையில் இருக்கிறவங்களாலும் நிறைய பழகி இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது சில பேர்லாம் நல்லா பேசிட்டு பழகிட்டுலாம் விலகி இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள்லாம் நான் கைட் பண்ணியிருந்து கூட சில பேர் நம்மளை விட்டு விலகும்போது ஒரு மனசுல ஒரு கஷ்டம் வரும். ஏன்னா ஒரு ஆத்மார்த்தமா இதுக்குள்ள நம்ம இருந்து பார்க்கணும் பொழுது சின்ன சின்ன சலனங்கள் வரும்போதெல்லாம் நான் அப்பப்போ அம்மாட்ட தான் புலம்புவேன்.
அம்மா அந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கூட அம்மா ஒன்று சொல்லுவாங்க, இல்லை உடுப்பா, உனக்கு எது சரியோ சாமி அதை கொடுக்கும், அதை முருகன் செய்வான், நேரம் அப்படி இருக்குப்பா, கடவுள் இதோட ஒன்று விட்டுச்சு அப்படின்னு நினச்சிக்கோ. இப்படிதான் அம்மாவோட வார்த்தைகள் தொடர்ந்து எனக்கு உந்துதலாக இருந்தது. அதனால நிறைய சண்டை போட்டிருக்கேன், நிறைய திட்டியிருக்கேன். அவர் பேசாத வார்த்தைகள் இல்லை. ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணிடுவேன், பயங்கரமாக திட்டுவேன், பயங்கரமாக பேசிடுவேன். பேசிட்டு போய் நானே மன்னிப்பு கேட்டுருவேன், தலைவா தண்டிச்சிடாதன்னு. அவன் சாதாரணமானவனும் இல்லை, எப்போல்லாம் கோவப்பட்டு திட்டுறமோ உடனே தண்டனை கொடுத்துட்றான். அப்போ நான் ஈவன் வீட்டில் இருக்க சிலையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கலாம்லாம் நினச்சிருக்கேன் சார். அப்படிலாம் அந்த அளவுக்கு நான் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் அனுபவிச்சேன். ஏ சார், எல்லாருக்கும் நீங்கள் நல்லதை செஞ்சுட்டு எல்லாரும் நல்லா வாழணும்னு நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு கடைசியில் உங்கள் வாழ்க்கையில் 1000 வழிகள் வரும்பொழுது உங்களால் ஏற்றுக்க முடியுமா? சொல்லுங்க.
அது யாராக இருந்தாலும் முடியும். அதான் மனுஷன்.
ஏன் சார், எங்கள் அப்பா அத்தனை பேர்த்துக்கு புண்ணியம் பண்ணுறாரு, அத்தனை பேர்த்துக்கு எல்லாத்தையும் செய்கிறாரு சார். அவங்க பெத்த புள்ள எனக்கு வழின்னும் போது என் தந்தையோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். என் தங்கச்சியை பார்த்து எங்கள் அப்பா கஷ்டப்படும் போது அவர் எவ்வளோ வருத்தப்படுவார், என் தம்பியை பார்த்து நான் கஷ்டப்படும் போது எவ்வளோ வருத்தப்படுவேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்பொழுது உணர முடியுது. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேலே ஏழரை சனி நடந்துச்சுன்னா கடும் போராட்டம் இருக்கும். இப்போ நான் அனுபவித்த காலகட்டத்தில் எங்கள் வீட்டிலேயே 3 பேர்த்துக்கு ஏழரை சனி, எனக்கு ஏழரை சனி, அப்பாவுக்கு ஏழரை சனி, என் தங்கச்சிக்கு அஷ்டம சனி. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய கடுமையான சவால். அதான் நான் நினச்சி நான் தான் சொல்லுவேன், வழி தெரியாமல், அழுக தெரியாமல், சோகம் தெரியாமல், கண்ணீர் தெரியாத என் மூஞ்சி எப்பவுமே சிரிச்ச முகமாக இருக்கும். இப்போ என் காலேஜ் படிக்கும்போது சிரிக்கிறதுக்காகவே எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 நாள் ஆப்ஷன் போட்டு வாத்தியார் வெளியே அனுப்பிடுவார். கிளாஸ் எடுக்கும்போது ஏன் சிரிக்கிற சிரிக்கிறேன்னு. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது, ஸ்மைலிங் ஃபேஸ் அம்மா உனக்கு அப்படின்னு கூப்பிட்டு கேட்டாங்க. என்ன இல்லைங்க, நான் பேசினாலே அப்படி தான் சிரிச்சிட்டு இருப்பேன். அப்படி இருந்த ஒரு பிள்ளைய இந்த 8 வருஷம் வாழ்க்கையில நான் சந்தித்த சவால்களும் வழிகளும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த வார்த்தைக்கு வலிக்கு ஏன் முருகன் பக்கத்துல நிக்கல அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கோபம் இன்னைக்கும் அவர் மேல இருக்கு. இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியல. இருந்தாலும் அவர் மேல அந்த பற்று குறையாம அப்படியே தான் இருக்கு. இருக்க இருக்க இன்னும் அதிகமாயிட்டு தான் போகுது.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நன்றி சார்.